பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையில் பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, நேற்று நீங்கள் டிக்கெட் ஃபினாலே விளையாண்டீங்களே, அந்த டாஸ்க் எப்படி இருந்தது, உங்கள் ஆப்போனண்ட் எப்படி ப்ளே பண்ணாங்க, ஹவுஸ்மேட்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. அண்ட் இதில் நிறைய உண்மைகள் நம்ம விசித்திரமாக உளறியிருக்காங்க, விஜய்வர்மா சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்றதா இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நம்ம விசித்ரமா வந்து அவங்க பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களோட கேம் புரிதலில் வந்துட்டு அவங்க ஒரு கோட்டை கட்டி வச்சிருக்காங்க, அதுக்குள்ளே தன் முயல் இருக்குது, அதை யாரும் எடுத்துடக்கூடாது. அட் the same time நாம வந்து மற்றவங்க முயலை எடுத்து வைக்கணும் அப்படின்னு தான் நினைச்சாங்களாம். அண்ட் அவங்களோட டார்கெட் அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க, எனக்கு dinesh மேலே தான் காண்டு, ஸோ நான் தினேஷோட எடுக்கணும்னு நினச்சேன். ஸோ ஆல்ரெடி எனக்கு நிக்சன் பாதி இது எடுத்து வச்சிருந்தான். ஸோ நான் அடுத்த ரவுண்டில் போகும்போது ஃபர்ஸ்ட்டு நம்ம விசித்ராமா யாரை டார்கெட் பண்ணியிருக்காங்கன்னா நிக்சனை டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா முதல் ரவுண்டில் போகும்போதே நம்மளோட விஷ்ணு நிக்சனோட பாதி பிரிக்ஸ் எடுத்து வச்சிருந்தார். ஸோ விசித்ராமா போன உடனே ஃபர்ஸ்ட் நிக்சனோட எடுத்திருக்காங்க. அங்கேருந்து நிக்சன் வெளியே இருந்து சவுண்ட் கொடுத்துருக்காரு, மம்மி நீங்கள் எந்த எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயோ நம்ம நிக்சனோட எடுக்கிறோமா, எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தினேஷோட எடுக்க போனதா சொல்றாங்க. ஸோ நேற்று ஒருத்தன் அப்படியே தாம் தூம்னு குதிச்சான் இல்லையா, என்னடா நீங்களாம் கேம் விளையாடுறீங்க, நீ ஜெயிக்கணும்னு விளையாடுறதுன்னா அடுத்தவன் தோக்கணும்னு விளையாடுற, குரூப் சேர்ந்து விளையாடுற, இது டிக்கெட் டு ஃபினாலே, இங்கே நீங்கள் இண்டிவிஜுவலாக விளையாடணும், குரூப் சேர்ந்து விளையாடக்கூடாது அப்படி இப்படின்னு வாய்க்கிலேயே பேசினல. ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க, அவங்களுக்கு யாரை தோணுதோ அவங்க அதை எடுப்பாங்க. ஆனால் இங்கே விசித்ரா எடுக்கும்போது ஐயோ மம்மி நான் உங்களோட டீம், என்னோடதேமா நீங்கள் எடுக்கிறீங்க, நீங்கள் போய் அங்கே எடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் விசித்ரா போய் dinesh எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு அவங்களே சொல்கிறாங்க. ஸோ தினேஷை நான் அவுட் ஆக்கணும், அவங்க அதை நேற்று கேம்லேயே காமிச்சாங்க, நான் அவுட்டா, சரி இப்போ நான் தினேஷோட முயல் எடுத்துட்டல, இப்போ அவரும் அவுட்டு தானே, அது போதும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க ஓப்பனாகவே அடிக்கிறாங்க, எனக்கு அவனை பிடிக்கல, அவனை நான் கேம் வந்து வெளியே துரத்தணும் அப்படின்னு. ஆப்வியஸாக இது வந்து ஒரு எலிமினேஷன் கேம் தான். ஏன்னா நம்ம என்னதான் ஒரு கோட்டை கட்டி வச்சிருந்தாலும் நம்மளோட முயலை நம்ம காப்பாற்ற முடியாது. நாம யார் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்களோட முயலை எடுக்கிறது தான் இங்கே கேமு. அண்ட் இதில் வந்துட்டு நம்ம விஜய் வர்மா வந்து மணி கிட்ட சொல்றார், விஜய் வர்மான்னு கிடையாது, அது விஜய் வர்மா, நிக்சன், மாயா பூர்ணிமா, இவங்க எல்லாருமே மணியை பிரெயின் வாஷ் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று நீ ஜெயிக்க வேண்டியது, அதாவது விஷ்ணு ஜெயிச்சிருக்க கூடாது, நீ தான் ஜெயிச்சு 3 பாயிண்ட் வாங்க வேண்டியது, உனக்கு நிறைய ரேபிட் வந்திருக்கும். எப்படின்னா இப்போ விஷ்ணு நிறைய முயல் சேர்த்து வச்சிருந்தார், ஆனால் நீ கரெக்டாக வந்து விஷ்ணுவோட டார்கெட் பண்ணி அவனோட கோட்டையை பிரித்து நீ முயலை எடுத்தனா விஷ்ணுவோட முயல் எல்லாம் உனக்கு தானடா வந்திருக்கும், அப்போ நீ அந்த கேமை சூப்பராக விளையாடி இருக்கலாமே, உனக்கு அந்த முயல் கிடச்சிருக்குமே, ஸோ நீ தப்பு பண்ணிட்ட. விஷ்ணு ரொம்ப தெளிவாக உன்னை வச்சு அவனும் கேம் ஆடிட்டான், அவனுக்கு அதனால 3 பாயிண்ட் கிடச்சிருச்சு, உனக்கு இங்கே கம்மியாயிருச்சு, ஸோ நேற்று நீ தான் ஜெயிச்சிருக்கணும் அப்படின்னு எல்லாரும் மணியை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ இந்த மாயா பூர்ணிமா கேங்க்கு என்ன வருத்தம்னா, இவங்க நாம ஒரு குரூப்பிசம் பண்ணுற மாதிரி இவனுங்களும் ஒரு குரூப்பிசம் பண்ணி விளையாட ஆரம்பிச்சுட்டானுங்களே அப்படின்றதுக்காக இந்த குரூப்பை உடைக்கணும், நேற்று உன்னை விஷ்ணு ஏமாத்திட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மணி இதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. ஸோ இப்போ என்னதான் நான் விஷ்ணுவோட முயலை எடுத்தாலும் அடுத்த ரவுண்ட்ல மாயா பூர்ணிமா வந்தாங்கன்னா மணிக்கிட்ட இருக்கிற முயல் பிளஸ் விஷ்ணுவோட முயல் எல்லாத்தையும் சேர்த்து அவங்க தானே விளையாடுவாங்க.
ஏன்னா மாயா பூர்ணிமா ஆப்வியஸாக நிக்சன் விசித்ரா இவங்களெல்லாம் கை வைக்க மாட்டாங்க. அடுத்ததாக மணியான என்கிட்ட தான் வருவாங்க. அப்போ நான் என்னதான் விஷ்ணுவோட முயலை நான் வாங்கி வச்சிருந்தாலும் என்ன டார்கெட் பண்ணி அடிச்சிருவாங்க. அப்போ இந்த இடத்துல விஷ்ணுவும் தோத்து போயிடுவா, நானும் தோத்து போயிடுவேன். ஸோ மாயா பூர்ணிமா அவங்க கேங் மட்டும்தான் விளையாடுற மாதிரி இருக்கும். ஆப்வியஸாக நான் அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இங்கே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. விஷ்ணுவும் சொல்றாரு எனக்கு ஒரு சப்போர்ட் ஃபேக்டருக்காக தான் நான் மணியை யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. அண்ட் மணிக்கும் தெரியும் நாம ரெண்டு பேரும் குரூப்பாக சேர்ந்து விளையாண்டா நமக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். ஆனால் இவனுங்க பேச்சை கேட்டு நம்ம விஷ்ணுவோடதை எடுத்திருந்தோம் அப்படின்னா மாயா பூர்ணிமா அடுத்தது ஈஸியாக நம்மளை அடிச்சுட்டு அவனுங்க வந்து ஜெயிச்சிருப்பாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால மணி விஷ்ணு விளையாண்டது ஒரு ஃபென்டாஸ்டிக் கேம் தான். அண்ட் நேத்தே பார்த்தோம் அர்ச்சனா அண்ட் தினேஷ்குள்ள ஒரு சின்ன கிளாஷ் வந்தது. ஸோ அர்ச்சனா அதை என்ன சொல்ல வந்தாங்க அப்படின்னா, இங்கிருந்து dinesh கத்துறார். ஆக்சுவலி அவர் அவுட் ஆகி வெளியே உட்காந்துருக்காரு. ஸோ அவர் வந்து விஷ்ணுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, நீ பூர்ணிமாவோட தூக்கு அப்படின்னு அவர் ஒரு கோபத்தில் அவர் சொல்றார். ஆனால் நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா உள்ள கேம்ல இருக்கிறது விஷ்ணு. ஸோ விஷ்ணு கிட்ட இவர் இப்படி ஒரு டார்கெட்டை சொல்லும்போது அங்கே மாயா பூர்ணிமாவோட கோபம் யார் பக்கம் திரும்பும்னா விஷ்ணு பக்கம் திரும்பும். மேபி விஷ்ணு அதை எடுத்திருந்தாருன்னா உள்ள இவன் தான் ஆடிட்டு இருக்கான், இவன் நம்மளதை எடுக்கிறான்னு சொல்லிட்டு அடுத்த ரவுண்ட்ல மேபி மாயா பூர்ணிமா போனால் விஷ்ணுவை தான் டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் அவருக்கு பாதகமாக அமையும். ஸோ நீங்கள் எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. மோர் ஓவர் அர்ச்சனா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம இந்த கேம்ல ஜெயிக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, மக்கள் மனசை ஜெயிக்கணும். ஏன்னா அவங்க எல்லா டீம்லையும் போய் பேசினாங்க, அது dinesh கிட்டையும் போய் பேசினாங்க, மாயா பூர்ணிமாட்டையும் போய் பேசினாங்க. ஸோ எல்லார்கிட்டையும் பேசி அவங்க ஒரு விஷயம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கு. ஏன்னா அவங்களோட புரிதல் அவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னா, நம்ம இங்கே டாஸ்க் ஜெயிக்கிறது முக்கியம் கிடையாது, நம்ம ஃபேராக கேம் ப்ளே பண்ணி மக்கள் மனசை ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கரெக்டு தான், நீங்கள் ஃபேராக விளையாண்டிங்கன்னா எங்களுக்கு பிடிக்கும். ஆனால் இந்த கேமே ஒரு எலிமினேஷன் கேம் அப்படின் போது அங்கே ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க. மாயா பூர்ணிமா ஒரு கன்னிங்காக ஸ்ட்ராட்டஜி பண்ணும்போது அதை அப்போஸ் பண்ணி மணி விஷ்ணு பண்ண ஸ்ட்ராட்டஜி டெஃபினட்டாக எங்களுக்கு பிடிக்கும். ஆனால் அர்ச்சனாவோட புரிதல் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம ஒரு அன்ஃபேர் கேம் போனோம் அப்படின்னா மக்களுக்கு நம்மளை பிடிக்காம போயிடும். ஸோ அதை பண்ணாதீங்க அப்படின்றதான் அவங்க இங்கே dinesh கிட்ட கன்வே பண்ண விரும்பினாங்க. ஃபைனலி அர்ச்சனா ரெண்டு சைடும் பேலன்ஸ் பண்ணணும், எல்லாரோட குட் புக்ஸ்லையும் இருக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இங்கே dinesh மணிக்கிட்ட வந்து பேசும்போதும் சரி அவங்களோட பாயிண்ட்டை சொன்னாங்க. அதே மாதிரி மாயா பூர்ணிமாட்ட போய் பேசும்போதும் சரி அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக உங்களோட கேம் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா, நீங்கள் குரூப்பிசம் பண்ணீங்களா அப்படின்றத கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்லியாக ரெண்டு சைட்லையுமே அவங்க பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக ட்ரை பண்ணுறாங்க. பட் எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல. அர்ச்சனாக்கு தெரியும் அவங்க எப்படிப்பட்ட ஒரு கன்னிங் பிளேயர்ஸ் அப்படின்னு. ஸோ அவங்க சைடில் போய் நீங்கள் என்ன கேட்டாலும் அவங்க உங்கள் மண்டை கழுகு தான் பார்ப்பாங்களே தவிர அவங்க தப்பாக அவங்க ஒத்துக்க போகிறது கிடையாது மாயா பூர்ணிமா. ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக போய் அங்கே உட்காந்து பேசணும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் அவங்க உங்களை யூஸ் பண்ணுறதுக்கோ இல்லை உங்களை வச்சு ஒரு கேம் ஆடுறதுக்கோ சான்ஸ் இருக்குது அப்படின்றது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது, எல்லாருக்கும் நம்ம நல்லவனாக இருக்க முடியாது. பட் அர்ச்சனா இதை ட்ரை பண்ணுறதை ஸ்டாப் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றதான் என்னோட ஒப்பீனியன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.